வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம் இரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. Guru Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள். பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான். பணம் கொட்டக்கூடிய காலகட்டம் அது. ஆனால் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். அது என்ன விஷயம்? முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதன்படி நடந்துக்கவும் செய்யுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி முடிய போகிறது. பிறந்ததும் தெரியவில்லை, முடிவதும் தெரிய போவதில்லை, அப்படி இருக்கிறது. நாட்களினுடைய வேகத்திற்கு தகுந்தாற்போல் நீங்கள் செயல்பட முடிகிறதா என்கிற கேள்வி உங்கள் மனதில் இருக்கும். பிப்ரவரி மாதம் பிறக்கப் போகிறது. பிப்ரவரி மாதத்தில் முக்கிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளும் நடைபெற இருக்கிறது. இந்த பிப்ரவரி மாதத்தில் முக்கிய கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்காரர்கள் என்ன விதமான பலன்களை எல்லாம் நீங்கள் பெறப்போகிறீர்கள்? எந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பது பற்றி இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டில் மற்றவர்கள் மிதுன ராசிக்காரர்களாகவோ அல்லது உங்களுடைய நண்பர்களோ உறவுகளோ இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் நீங்கள் இந்த பதிவை ஃபார்வர்டு செய்யலாம், ஷேர் பண்ணலாம். அவர்களுக்கும் இது மிகவுமே உதவிகரமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள், இந்த பிப்ரவரி மாதத்தினுடைய நிலைப்பாடுகளில் புதன் கிரகமும் சூரிய பகவான் என்கிற கிரகமும் பெயர்ச்சி அடைகின்றனர். பிப்ரவரி நான்காம் தேதி மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் கும்ப ராசிக்கும் இருபத்தி ஆறாம் தேதி மீன ராசிக்கும் பிரவேசமாகிறார். பிப்ரவரி நான்கு என்பது ரத சப்தமியும் அமைகிறது. மிக விசேஷமான நாள். மீன ராசிக்கு புதன் பகவான் பிரவேசம் செய்கிறார். மற்றொரு பெயர்ச்சி என்பது சூரிய பெயர்ச்சி. சூரிய பகவான் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி கும்பராசிக்குள் பெயர்ச்சியாகிறார். சந்திர பகவானுடைய பெயர்ச்சி தினம்தோறும் இருந்து கொண்டே இருக்கும்.
சந்திர பகவான் சதய நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி மீண்டும் சதய நட்சத்திரத்திற்குள் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய பெயர்ச்சியை இந்த மாதத்தில் முடிக்கிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நிலையை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு பகவான், mithunamத்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிலையும், kanniயில் கேது பகவான், மகர ராசியில் புதாதித்ய யோகம், kumbamத்தில் சனீஸ்வர பகவான் மூல திரிகோணஸ்தானம், meenamத்தில் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பிப்ரவரி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிரக அமைப்புகளில் என்ன பலன்களை பெறப்போகிறீர்கள்? மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து இந்த மாதம் துவங்குகிறது. ராசியில் செவ்வாய் பகவான் வக்ரமாகவே இருக்கிறார். இந்த மாதத்தில் வியாபாரம் தொடர்பான புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். எட்டாம் இடத்தில் புதன் பகவான் இருப்பது தடையாக நினைக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு தடை மாற்றமாக இருக்கும். அதே நேரத்தில் புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்வது நல்ல பலன்களை தரும். பாக்கிய இடம் என்பது ஒன்பதாம் வீடு. ஆனால் ராசியில் ஏற்கனவே சனீஸ்வர பகவான் இருப்பதால் ஆன்லைன் வியாபாரம், வெளிநாட்டு தொடர்பான வியாபாரம் வருமானம் பெருக்கும். ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து செய்திகளையும் நம்பிவிட வேண்டாம். ஆன்லைன் மோசடி, நம்பிக்கை மோசடியில் சிக்கக்கூடிய அமைப்பு பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து உருவாகிறது. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏற்றுமதி தொழில் செய்பவர்கள் பொருளினுடைய தரத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. புதன் பகவான் பத்தாம் இடத்தில் உட்கார்வதால் இருபத்தி ஆறாம் தேதி முதல் யோகமான காலமாக இருக்கும். சுக்கிர பகவான் உச்சத்தில் இருப்பதால் நல்ல பலன்களை காண்பீர்கள். வியாபாரத்தில் கொழுத்த லாபத்தை பெறுவீர்கள். வேலையில் திடீர் பணவரவு இருக்கும். சம்பள உயர்வு அதிகரிக்கும். பொருளாதார ரீதியான உயர்வை பெறுவீர்கள். குடும்பத்தில் அதிக செலவுகளை செய்வீர்கள். வேலை மாற்றத்தை பெறுவீர்கள். வேறு வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனைவி, மகள் வகையில் நிறைய செலவுகள் வரும் அல்லது மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சுப செலவுகள் செய்ய தயங்கக்கூடாது. மிதுன ராசி அன்பர்கள், செவ்வாய் பகவான் ராசியில் வக்ரமாக இருப்பதால் மருத்துவ செலவுகள் வரும். விரயம் ஆகிறதென்றாலும் மனைவி மகள்களுக்காக ஆடை அணிகலன்கள், வீட்டுக்காக பொருட்கள் வாங்குவது என இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் பாக்கியவான்களாகி இருப்பார்கள். மாணவர்கள் அடுத்த கட்ட கல்வியை நோக்கி போவீர்கள். மல்டி நேஷனல் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெறுவதற்கான வாய்ப்புகள் கிட்டும். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் செய்பவர்களுக்கு நல்ல பொருள் வரவு உண்டு. பலருக்கு ரத்தத்தில் குறைபாடு, பிபி தொந்தரவு, செரிமான தொந்தரவு போன்ற பிரச்சனைகள் வரலாம். மூத்த சகோதரரோடு பிரச்சனைகள் ஏற்படும். சொத்து பிரச்சனையில் இருப்பவர்கள் வேல்மாறல் என்ற முருகப்பெருமானுடைய இந்த ஸ்லோகத்தை படிப்பது நல்லது.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பொருளாதாரம் தொடர்பான வளம் உங்களுடைய நல்ல நிலையை வைத்திருக்கும். நிறைய வெற்றிகளையும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவீர்கள். காஞ்சி வரதராஜ பெருமாளை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான். ஆக பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு பல நிலையில் முன்னேற்றத்தை கொடுக்கும்.